வீட்டு கதவை தட்டிய சூர்யா, இந்த பக்கமே வராத விரட்டிய சுதா கொங்கரா. ஜோதிகாவால் சூர்யாவுக்கு ஏற்பட்ட அவமானம். நடிகர் சூர்யா கங்குவா படத்தை நடித்து முடித்துவிட்டு அடுத்து இயக்குனர் சுதா கொங்கரா இயக்கத்தில் புறநானூறு படத்தில் கமிட் ஆகியிருந்தார். அதே நேரத்தில் சுதா கொங்கரா இயக்கத்தில் புறநானூறு படத்தை முடித்துவிட்டு ஹிந்தியில் கர்ணா என்கின்ற ஒரு பேன் இந்தியா படத்தில் கமிட் ஆகியிருந்தார் நடிகர் சூர்யா. இந்த நிலையில் சூர்யா கங்குவா படத்தை முடித்து வந்தவுடன் அவரை வைத்து புறநானூறு படத்தை இயக்குவதற்கு அனைத்து கட்ட வேலைகளிலும் தயாராக வைத்திருந்தார் இயக்குனர் சுதா கொங்கரா. ஆனால் சூர்யாவின் மனைவி ஜோதிகா அடுத்து சூர்யா சுதா கொங்கரா படத்தை முடித்துவிட்டு கர்ணா என்கின்ற ஒரு பேன் இந்தியா படத்தில் நடிக்க இருப்பதால் சுதா கொங்கரா இயக்கும் புறநானூறு படத்தில் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் போன்ற காட்சிகள் இடம்பெறுவதால் அது அடுத்து சூர்யா நடிக்க இருக்கும் கர்ணா படத்திற்கு ஹிந்தி ரசிகர்கள் மத்தியில் எதிர்ப்பு இருக்கும். ஆகையால் புறநானூறு படத்தில் அந்த ஹிந்தி எதிர்ப்பு காட்சிகளை நீக்க வேண்டும் என்று ஜோதிகா தன்னுடைய கணவர் சூர்யாவை வலியுறுத்தியிருக்கிறார். மனைவி சொல்லே மந்திரம் என்பது போல் சூர்யா இயக்குனர் சுதா கொங்காராவை சந்தித்து புறநானூறு படத்தின் கதையில் மாற்றம் செய்ய வேண்டும் என்றும், அதாவது ஹிந்தி எதிர்ப்பு காட்சிகள் இல்லாதபடி கதையில் மாற்றம் செய்ய வலியுறுத்தியிருக்கிறார். ஆனால் படத்தின் மையக்கருவே அதுதான், மாற்ற முடியாது என்றதும் சுதா கொங்காராவுக்கும் சூர்யாவுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு சூர்யா அந்த படத்திலிருந்து வெளியேறியிருக்கிறார். சூர்யா சுதா கொங்கரா படத்திலிருந்து வெளியேறுவதற்கு முக்கிய காரணம், நாம் தற்பொழுது கங்குவா என்கின்ற படத்தில் நடிக்கிறோம், இது மிகப்பெரிய அளவில் ஹிட்டாகி தான் ஒரு பேன் இந்தியா ஸ்டாராக உருவெடுத்து விடுவோம், அடுத்து கர்ணா என்கின்ற பேன் இந்தியா படம் கையில் உள்ளது. இப்படி இருக்கும் பொழுது சுதா கொங்கரா புறநானூறு படத்தை பொருட்படுத்தாமல் வெளியேறிவிட்டார் சூர்யா. இதனைத் தொடர்ந்து சூர்யாவுக்கு பதில் சிவகார்த்திகேயனை கமிட் செய்து அந்த படத்தின் அனைத்து வேலையும் தொடங்கிவிட்டார் சுதா கொங்கரா. இந்த நிலையில் தற்பொழுது கங்குவா மிக பலத்த அடி வாங்கியது. தொடர்ந்து மேலும் சூர்யா பேன் இந்தியா படமான கர்ணாவில் நடிக்க இருந்த படம் கைவிடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து சேதுபதி ஐபிஎஸ் படத்தில் செந்தில் கவுண்டமணி காமெடி காட்சிகளில் வருவது போன்று ஒரு பண்ணி சொன்னதை நம்பி கப்பல்ல வேலை மாதம் பத்தாயிரம் சம்பளம் என நம்பி இருந்த வேலையை விட்டுட்டு போயிட்டேன், நான் திரும்ப வரேன் அம்மா, என்ன திரும்ப வேலைக்கு சேர்த்துக்கோங்க என்று கவுண்டமணி எம் என் நம்பியாரிடம் பேசுவது போன்று சுதா கொங்கரா வீட்டின் கதவை தட்டியிருக்கிறார். புறநானூறு படத்தில் நானே நடிக்கிறேன், சிவகார்த்திகேயனை தூக்கிவிட்டு படத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் என்று கேட்டிருக்கிறார். ஆனால் அதற்கு சுதா கொங்கரா கிளம்பு கிளம்பு காத்து வரட்டும் என்று ஏற்கனவே என்னை நீ அவமானப்படுத்தி விட்டுதான் இந்த படத்திலிருந்து வெளியேறின, நான் பட்ட அவமானத்தை மறக்க மாட்டேன் என்பதை மனதில் வைத்து ஒரே போடாக இந்த படத்தில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, சிவகார்த்திகேயனை வைத்து படத்தை தொடங்கிவிட்டேன் என்று பதிலடி கொடுத்து சூர்யாவை அனுப்பி வைத்திருக்கிறார் சுதா கொங்கரா. இந்த நிலையில் இருக்கிறத விட்டுட்டு பறக்க ஆசைப்பட்ட கதையாக கருணாவை படத்தை நம்பி புறநானூறு படத்தில் இருந்து வெளியேறி இப்போ ரெண்டும் இல்லாம தவிக்கும் சூர்யா இந்த நிலைமைக்கு யார் காரணம் என உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள்.
உங்கள் dinaseval.